சங்கர், இந்த பில்டிங் உரிமையாளர், நரசம்மா பேரடைஸ் உரிமையாளர், ஏற்கனவே ஒரு மாதம் முன்னாடி இங்கே கோட்டமாரியம்மன் பூக்கடைங்கன்ட்டு எல்லாமே எல்லோரும் நீங்கள் வந்திருந்தீங்க. அப்போது நீங்கள் எல்லாமே ப்ரெஸ்லேயும் இது ஊடகத்துலேயும் எல்லா விதத்துலேயும் வந்திருந்தது. இப்போ என்னென்னா திரும்பி புதுசாக எல்லாம் நடக்கும்போது இங்கே ஒரு 40 கடை வரும்போது பாதி கடை வந்துட்டு திரும்பி பாதி கடை எல்லாம் ரோடுக்குள்ளே போயிட்டாங்க. திரும்பியும் ரோடுக்குள்ளே என்ன பண்ணுறாங்க, நேற்று ஒரு நிகழ்ச்சி ஆச்சு, லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன் ஆச்சு. அவங்க என்ன திரும்பி ஏதோ ஒரு டைம் கொடுத்துருக்காங்க. டைம் கொடுத்து அங்கே உட்கார வச்சுருக்காங்க. ஏன்னா ஒரு பூன்றது வந்து எல்லோருமே பொதுமை, எல்லாருமே பூ பண்ணுறது, எல்லாருமே யூஸ் பண்ணுறது, அது பவித்திரமான ஒரு பூஜைக்கு வைக்கிறது, எல்லாருமே பூஜை பண்ணுறது. இப்போ போயிடுறீங்க நீங்கள், போன பிறகு அங்கே எல்லாருமே துப்புறதாகட்டும், ஏதோ ரீசர்ச் பண்ணுறதாகட்டும், இன்னொரு திரும்பி அதே இடத்துல வச்சு பூ வச்சு விற்கிறாங்க. ஏன்னா இங்கே வந்து ஒரு க்ளீனாக ஒரு பில்டிங்கில் வந்து நீட்னஸாக எல்லாருமே அவங்கள வந்து எல்லாமே கேட்டுக்கிட்டாங்க.
எந்த காரணத்துக்காக இந்த பில்டிங் ஆரம்பிச்சீங்க சார் நீங்க? என்ன பிரச்சனைனால இந்த பில்டிங் ஆரம்பிக்கப்பட்டது?
அது சொல்லுங்க சார். சார் ஏற்கனவே
இருங்க இருங்க இருங்க.
சார், மேம்பாலத்துக்கு அடியில
இல்ல அண்ணா அண்ணா
இல்ல அவர் சொல்லுவார்.
சார், மேம்பாலத்து கடையில் எல்லாரும் அட்மினிஸ்ட்ரேஷனு, மாநகராட்சியும் அட்மினிஸ்ட்ரேஷனு, லா அண்ட் ஆர்டரு எல்லாருமே சேர்ந்து எல்லாரும் அகற்றிட்ட பிறகு இவங்க வந்து ஒரு பூக்கடை பூ நடக்கிற நபரெல்லாம் வந்து என்னை கேட்டுக்கிட்டாங்க. என்னை வந்து இந்த மாதிரி அந்த கடை நடத்தணும், நீங்கள் தயவு செய்து நம்மளுக்கு அது ஒத்துழைப்பு கொடுங்கன்ற மாதிரி கொடுத்தாங்க. அதனால அது ஒரு மேற்கொண்டு நான் எல்லாமே என்னுடைய காம்ப்ளெக்ஸ்க்கு ரொம்ப பாதிப்பு இருந்துச்சு. ஏற்கனவே இங்கே இருக்கிற கடையெல்லாம் காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. பார்க்கிங் இல்லை, நெரிசல், வந்தால் யாராச்சும் வந்தால் யாரோ 2-3 பேருக்கெல்லாம் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. வண்டி நிறுத்தும் போதெல்லாம் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. சரி, நானும் சரி ஏதோ 10 பேர் பொழைக்கிற இடம்ன்ட்டு நான் சரி இவங்க பூக்கடைன்னு வரும்போது பூக்கடை பேசும் வந்து நல்லா நடக்கட்டுமேன்ட்டு நான் ஒரு நல்ல எண்ணத்தோட அம்மா கோட்டை மாரியம்மன்னாலே நம்ம கிராம தேவதே ஒசூர் ராணியன் கூப்பிடுறாங்க. அந்த அம்மாவை கூப்பிட்டுட்டு வந்து இங்கே அவ்வளோ சீரும் சிறப்பமாக ஒரு அன்னப்பிரசாதம் பண்ணி அவ்வளோ தூரம் பண்ணி பண்ணி எல்லாருமே பழிக்கட்டும்ன்ற ஒரு நல்ல எண்ணத்தோட நான் பண்ணது வந்து இப்போ பார்த்தா இப்போ நடப்பாதை பற்றி வேற யார் மேலேயும் எனக்கு குற்றமோ இன்னொன்று நான் சொல்ல விரும்பலை நான். ஏன்னா எல்லாருக்குமே பாதிப்பு. இப்போ பில்டிங் உரிமையாளருக்கு ரொம்ப என்னோட சொந்த வண்டியிலே நான் வர முடியாது இங்கே. இந்த மாதிரி சூழ்நிலை எவ்வளோ பேர் எனக்கு நிறைய பேர் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸு, என்னோட ரிலேஷன்ஸ் யாருமே இங்கே வரவே முடியாது. பூக்கடை வாங்கணுன்னாலும் வரவே முடியாது. அந்த அளவுக்கு அங்கே யாருமே நிற்க முடியறதில்ல. இது வந்து அவ்வளோ நெரிசல் இருக்கு. அதனால தயவு செய்து எல்லா அட்மினிஸ்ட்ரேஷனை தாழ்மையோட கேட்டுட்டு இது வந்து இதுக்கு ஒரு தீர்வு பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனை கலெக்டர் ஆகட்டும், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆகட்டும், டெப்டி கலெக்டர் ஆகட்டும், மாநகராட்சி கமிஷனர் சார் ஆகட்டும், டிஎஸ்பி சார் ஆகட்டும், எல்லாருமே ஹைவேஸ் எல்லாருமே சேர்ந்து இதுக்கு ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு தீர்வு வந்து கண்டுபிடிங்க. ஏன்னா ஒரு ஒரு ஊர் இப்போ ஓசூர் வந்து கூகுளில் தேடி பார்த்தா எவ்வளவு க்ரோயிங் சிட்டி, 13th growing சிட்டின்றாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இதுக்கு எந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துல அவங்கவுங்களுக்கு தனிப்பட்ட முகத்துல ஓசூர்ல எங்க பாருங்க, எங்க போனாலும் வண்டிங்க தான், எங்க பார்த்தாலும் கடை தான். அது ஒரு ஒரு இடம் ஒதுக்குங்க அவங்களுக்கு. ஏன்னா பூக்கடை வியாபாரிங்க எல்லாருமே ஏழைப்பட்டவங்க. இப்போ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, ஒரு பிரச்சனைக்காக ஒரு தீர்வு வந்திருக்கு, இந்த தீர்வு உள்ள வந்திருக்கு. திரும்பி இவங்க வந்து போய் ஏதாச்சும் பிரச்சனை பண்ணாங்கன்னா லா அண்ட் ஆர்டர் யாரு பொறுப்பு இதுக்கு?
இப்போ பிரச்சனை பண்ணக்கூடிய மலர் வியாபாரிகள் அவங்க எல்லாம் யாரு, எந்த பகுதியை சேர்ந்தவங்க, அவங்க புதுசா வந்தவங்களா அல்லது ஏற்கனவே உங்களுடைய தரப்புல இருந்து வெக்கேட் பண்ணி வந்தவங்களா?
இது வந்து நம்மளுக்கு அது அந்த டீட்டெயில்ஸ் தெரியலங்க, நம்மளுக்கு அந்த டீட்டெயில்ஸ் தெரியல. இப்போ எங்க ஆளுங்க வந்து என்கிட்ட வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி இது ஒரு இவ்வளவு தூரம் பண்ணி கொடுத்துங்க, பாதிக்கு மேல அங்க கடையே கிடையாது, எல்லாமே காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. நீங்க கூட நீங்க பாத்துக்கலாம். இது வந்து தாழ்மையிட எல்லாருக்கும் சம்மந்தப்பட்டவங்களை கேட்குறேன் நான். மேற்கொண்டு இந்த மாலை கடைக்காரங்களை கேளுங்க, அவங்களுடைய என்ன இது பிரச்சனை.
சரி நீங்க சொல்லுங்க.
சார் வணக்கம். மேம்பாலத்து கடையில் மாலை கடைங்கெல்லாம் எடுக்க வச்சதுனால வந்து நாங்கள் வந்து அண்ணா ஜெய்சங்கர் அண்ணா அவங்க கிட்ட போயிட்டு, அண்ணா நம்மளுக்கு இந்த மாதிரி இருக்குது, நம்மளுக்கு உங்கள் பில்டிங்கில் கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுங்க, உங்களுடைய.